தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கச்சத்தீவை தாரை வார்த்ததில் தவறில்லை. கச்சத்தீவை தாரை வார்த்ததில் தவறில்லை என்று காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. கச்சத்தீவு 1974ஆம் ஆண்டு கருணாநிதி முதலமைச்சராக இருந்த காலத்தில் பிரதமர் இந்திரா காந்தி அதை இலங்கைக்கு தாரை வார்த்தார். 1974ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 29ஆம் தேதி அதை இலங்கைக்கு தாரை வார்த்தார். இதனால் தமிழக மீனவர்களுடைய உரிமை பறிபோனது. ஆனால் அந்த ஒப்பந்தத்தில் தமிழக மீனவர்கள் கச்சத்தீவில் தங்கள் வலைகளை காய வைத்துக் கொள்ளலாம் என்றும் ஓய்வெடுத்துக் கொள்ளலாம் என்றும் கூறப்பட்டது. ஆனால் கச்சத்தீவு பறிபோனதால் மீனவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கச்சத்தீவை மீட்போம் மீட்போம் என்று குரல் அவ்வப்போது ஒலிக்கும். செல்வி ஜெயலலிதா காலத்தில் ஓங்கி ஒலித்தது. அப்பொழுது கருணாநிதி அவர்கள் அது முடிந்து போன விஷயம் என்று கூறினார். இப்பொழுது மு.க. ஸ்டாலின் இன்று காலை கச்சத்தீவை மீட்போம் என்று தமிழக சட்டசபை தீர்மானம் நிறைவேற்றினார். அப்பொழுது செல்வ பெருந்தகை அவர்கள் கச்சத்தீவை தாரை வார்த்ததில் தவறில்லை என்று நியாயப்படுத்தினார். கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்ததில் தவறில்லை. 270 ஏக்கர் நிலம்தான் அந்த கச்சத்தீவு. அது வானம் பார்த்த பூமி, நீர் இல்லாத நிலம். அந்த நிலத்தை இலங்கைக்கு கொடுத்துவிட்டு பல லட்ச ஏக்கர் நிலங்களை இந்தியா பெற்றது. ஆனால் தற்பொழுது மீனவர்கள் கச்சத்தீவு வேண்டும் என்று வலியுறுத்துவதால் தாங்கள் இதை ஆதரிப்பதாக செல்வ பெருந்தகை சட்டசபையில் தெரிவித்துள்ளார். கச்சத்தீவை தாரை வார்த்ததில் தவறில்லை என்று காங்கிரஸ் கட்சி அறிவித்தது தமிழர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துள்ளது, அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. தமிழர்களுடைய உரிமையான கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்ததில் தவறில்லை என்று காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. இது தமிழர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.